kanyakumari மாவட்டம் கீரிப்பாறையில் அரசு ரப்பர் கழகத்தில் பணிபுரியும் தொழிலாளர்கள் மேலாளரின் தரக்குறைவான பேச்சும் வேலை இழப்பும் காரணமாக நேற்று கஞ்சி காய்ச்சி போராட்டத்தில் ஈடுபட்டதால் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பு நிலவியது. அரசு ரப்பர் கழகத்தின் கட்டுப்பாட்டில் உள்ள சுமார் 4671 ரப்பர் மரங்கள் தனியாருக்கு குத்தகைக்கு விடப்பட்டதால் அங்கு பணியாற்றி வந்த தற்காலிக தொழிலாளர்கள் பலர் வேலை இழப்பு நிலைக்கு தள்ளப்பட்டதாக அவர்கள் குற்றம் சாட்டினர். இதுகுறித்து கேள்வி கேட்ட தொழிலாளர்களிடம் மேலாளர் தரக்குறைவாக பேசியதாக தொழிலாளர்கள் தெரிவித்தனர். இதனை கண்டித்த தொழிலாளர்கள், அரசு ரப்பர் கழகத்தில் நீண்ட காலமாக பணிபுரியும் எங்களை அரசு கண்டுகொள்ளவில்லை. தனியாருக்கு குத்தகைக்கு விடுவதால் தொழிலாளர்கள் வாழ்க்கை நெருக்கடியில் தள்ளப்படுகிறார்கள் என்று பேட்டி அளித்தனர். தொழிலாளர்களின் கோரிக்கையை வலியுறுத்தும் விதமாக நேற்று ஒரு நாள் முழுவதும் வேலை நிறுத்த போராட்டமும் கஞ்சி காய்ச்சி போராட்டமும் நடைபெற்றது. இதனால் ரப்பர் கழக அலுவலகம் மற்றும் சுற்றுவட்டாரப் பகுதிகளில் பதற்ற நிலை நிலவியது.